ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லதாங்கி உங்கள் லதாங்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களேண்டா, அந்த புதுக்கோட்டை உசிலங்குளம், புதுக்கோட்டையில் இருக்கிற உசிலங்குளம் முத்துமே மாரியம்மன் ஆலயத்துக்கு முன்னால் நிற்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு கோயில் தான். இந்த டைம் கோயில் திறக்காவடியாக பூசை வழிபாடு செய்ய முடியவில்லை. ஆனாலும் லதாங்கி உங்களோட கதைக்கலாமண்டு யோசிக்கிறேன். இது நாங்கள் ரெண்டு இடத்துக்கு ஒரு அண்மையில் உள்ள ஒரு ஆலயம். அதால் பூசை இல்லாத நேரம் பெருவமண்டு வந்திருக்கிறேன். உங்களோட என்னென்னு சொல்கிறது, என்னுடைய அதாவது விசிறிகள் என்று சொல்லலாம், அல்லது நட்புகள் என்று சொல்லலாம். எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் அடிக்கடி சொல்கிறேன், நான் எல்லா விஷயமுமே எங்களோட கையில் இல்லை, எல்லாமே அந்த பிரபஞ்சம் என்ன தீர்மானிக்குதோ அதன்படி தான் எதுவுமே நடக்கும். நாங்கள் இது எல்லாமே எல்லாமே பயணம் செய் பயணத்தில் சரி, அல்லது ஒரு வருமானம் செலவு, நான் சொல்கிறேன், நான் எல்லாம் எவ்வளவு வரு வேணுமெண்டா வந்தே தீரும், எவ்வளவு செலவு போகணுமெண்டா செலவு போகும், நட்டம் பெறணுமெண்டா வந்தே தீரும், லாபம் பெறணுமெண்டா வந்தே தீரும். அதே போல் எல்லாமே எங்களுக்கு அப்பாற்பட்டது தான். அந்த வகையில் உங்களை எல்லாருக்கும் நான் சொல்கிறது, நாங்கள் விளைஞ்சொண்டையுமே தேட தேவையில்லை. எங்களுக்கு என்னென்ன எழுதப்பட்டதோ அது நடந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். நான் இது ஒரு ஒன்று ரெண்டு மூன்று நாலு மொத்தத்தில் அஞ்சாவது பயணம். ஆனால் ஒரு பயணம் வந்து பல வருடங்கள் ஆகிறது, மற்றும்படி நாலாவது பயணம். இந்த இந்தியா கடைசி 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 என்று சொல்லி சொல்லி போட்டு லதாங்கி வந்து கொண்டிருக்கிறேன்டா, அது கூட ஏதோ ஒரு பிரபஞ்ச எழுத்து தான். இல்லையண்டா நான் போன வருஷத்தோடய ஓகே வேணாம் காணும் என்றெல்லாம் இருந்தது. பிறகும் இப்படியே ஒரு தொடருது, என்ன என்னத்துக்கோ தெரியல. ஆனால் இதை மட்டும் நம்புங்க, எங்கட கையில் ஒன்றுமே இல்லை, எங்கட கையில் ஒன்றுமே இல்லை. அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அனுபவங்கள் அனுபவங்கள் என்ற விஷயங்கள் கிடைக்கவே மாட்டுது. நாங்கள் பிக் பாஸை சொல்கிறோம், பிக் பாஸில் போய் அவங்க சமாளித்து வெளியில் வாரதெல்லாம் உண்மையாக பெரிய ஒரு விஷயம். அது அம் அப்படித்தான் இப்படியான பயணங்களும் ஒரு பிக் பாஸ் அனுபவங்களை தான் தரும் ரெண்டில் தான் நினைக்கிறேன். தொடர்ந்து சந்திப்போம் அப்பா. போர் அடிக்குமென்று ஒரு ஆப்பிள் இப்போ தான் பழமே சாப்பிட்றேன். வந்துண்டைக்கும் ஆறு ஏழாவது நாள் ஆகுது. இன்றைக்கு தான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றோம். அவ்வளவுக்கு டென்ஷனும் பயண அலுப்புகள், பயண கலைகள், சரியான பயண அலுப்பு. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸுக்காண்டி ஆப்பிளை வந்து சாப்பிட்றேன். இன்றைக்கு ஏழாவது நாளோ இது ஆறாவது. Okay, bye.